வணக்கம், தமிழ் நிலம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிறது kallakurichi மாவட்டத்தில் நல்ல தார் ரோட் பேஸ்லேயே அமைஞ்ச ஒரு அருமையான விவசாய நிலம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த விவசாய நிலம் பார்த்திங்கன்னா இருபுறமும் ரோட் பேஸோட நல்ல அருமையாக அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்தை பற்றிய முழு தகவலை பார்க்குறதுக்கு முன்னாடி இதே மாதிரி நிலம் சம்பந்தமான அனைத்து வீடியோக்களுக்கும் நம்ம தமிழ் நிலம் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வர நிலம் சம்பந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த விவசாய நிலத்தோட முழு டீட்டெயிலை தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். நாம் இப்போ பார்த்துட்ருக்க இந்த விவசாய நிலம் மொத்தம் மூணு ஏக்கர் ஐம்பது சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இடத்தை சுற்றி நல்ல தண்ணீர் வசதியுள்ள பகுதியாக அமைஞ்சிருக்கு. அதனால் கரும்பு, நெல் இதெல்லாம் பயிரிடுறதுக்கு நல்ல இடமா இருக்கும் இது. இப்போ இங்கே கரும்பு பயிரிட்டிருக்காங்க. இந்த விவசாய நிலம் பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது அடி தார் ரோட் பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. இதனால் விவசாயம் செய்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் நீங்கள் மனை போடுறதுக்கும் ஏற்ற இடமா இருக்கும். இந்த விவசாய நிலத்துக்கு கிணறு இபி சர்வீஸோடு இருக்குங்க. இந்த விவசாய நிலம் பார்த்திங்கன்னா வளமான கருமண் வகையை சார்ந்ததுங்க. நல்ல இயற்கை சூழலில் அமைஞ்சிருக்க இந்த விவசாய நிலம் kallakurichi மாவட்டத்தில் சங்கராபுரத்துக்கு அருகில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல தண்ணீர் வசதியோடு இருக்கிற இந்த விவசாய நிலத்தோட விலை மற்றும் மேலும் விவரங்கள் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனை பாருங்கள். இந்த இடத்த நீங்கள் நேரில் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா வீடியோவில் இருக்க நம்பருக்கு எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இடம் நேரில் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த இடத்தோட ஓனர்கிட்டயே நீங்கள் நேரில் பேசலாம். இதே மாதிரி உங்களோட வீடு, நிலம், மனை போன்ற இடங்களை நம்ம சேனல் மூலியமாக விற்பனை செய்யணும்னு விரும்புனீங்கன்னா வீடியோவில் இருக்க நம்பருக்கு எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்கள் இடத்துக்கே வந்து நம்ம சேனல் மூலம் உங்கள் இடத்தை விளம்பரப்படுத்தி விற்பனையும் செய்து தரோம். மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.